அனைவருக்கும் வணக்கம்ங்க. SPS realtors YouTube channel மூலிமா உங்களை சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, கோயம்புத்தூர் லொக்கேஷனில் கோவை டு சக்தி மெயின் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்க ஒரு சூப்பரான DTCP approved low budget residential பிளாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா கணேசபுரத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. இந்த இடம் எந்த விதமான கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் டக்கு டக்குன்னு சுடு சுடுன்னு ஃபிட் ஆகிற ஒரு சூப்பரான ஏரியாங்க. வீடு கட்டணும், இல்லை வில்லாஸ் ப்ராஜெக்ட் பண்ணணும், அல்லது ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா நல்லா பொட்டென்ஷியல் இருக்கக்கூடிய இடம் தாங்க இந்த சைட்டு. இந்த பிளாட்டோட அளவுன்னு பார்த்துட்டிங்கன்னா மொத்தம் 2655 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ரோட் ஃபேஸ் பார்த்துட்டிங்கன்னா 40 அடிங்க. பேக் சைடு பார்த்துட்டிங்கன்னா 48 அடி. சைடில் ரெண்டு அளவு பார்த்தீங்கன்னா 60 அடிங்க. மொத்தம் 2655 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 6 சென்ட் 30 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. சூப்பராக அழகாக அமைஞ்சிருக்குங்க. 6.25 சென்ட்டுங்க. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வீடுகள் இருக்குங்க. நம்ம சைட்டோட ஹைலைட்டே என்னென்னா, சைட்டுக்கு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா வீடுகள் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அது இல்லாமல் நம்ம சைட்டை தாண்டி எக்கச்சக்கமான லேஅவுட்ஸ் இருக்குது. ஸோ பெஸ்ட்டு ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நீங்கள் வீடு கட்டினாலும் இது பெஸ்ட்டு. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. நம்ம சைட் பார்த்தீங்கன்னா DTCP approved சைட்டுங்க. நீங்கள் பேங்க் லோன் போகிறதுனால எலிஜிபிள் இருக்குங்க. நம்ம சைட்டில் பேங்க் லோனும் பண்ணிக்கலாங்க. ஸோ அதனால் நீங்கள் பிரச்சனையே இல்லை. டோட்டலாக இது ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டுங்க. வாஸ்து கம்ப்ளீட்டான பிளாட்டுங்க. இந்த பிளாட் Orchid Spring லேஅவுட்டில் லொக்கேட் ஆகியிருக்கு. லேஅவுட்டில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இது வந்து 30 அடி ஒய்டான ரோட் ஃப்ரண்டேஜோடு இருக்குங்க. 30 அடி தார் ரோட்டு மாதிரியே இருக்குங்க. அதுதான் நம்ம சைட்டோட பெரிய ஹைலைட்டு. ரோட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 40 அடி இருக்குது. அழகாக கிழக்கு பார்த்து வீடு கட்டலாங்க. ஈஸியாக வெஹிக்கிள் ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. 30 அடி ரோடுங்கும் போது நீங்கள் வெஹிக்கிள் வந்து காரு, லாரி எது வேணாலும் இந்த வழியாக போயிட்டு வர்றது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது இல்லாமல் நம்ம சைட் ஒரு சென்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 6.5 லட்சம் தாங்க சொல்கிறோம். Negotiable இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து சைட்டை பாருங்கள், இல்லை வீடியோலேயே வந்து டீட்டெயிலாக கொடுக்குறோம் பாருங்கள். உங்களுக்கு சைட் பிடிச்சுன்னா கண்டிப்பாக Negotiable இருக்குங்க. இது ஒரு அர்ஜென்ட் சேல் சைட்டுங்க. கொஞ்சம் அர்ஜென்ட் சேல் சைட்டுங்கனால வந்து கண்டிப்பாக ரேட் Negotiable பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து சைட்டை நேரில் பாருங்கள். அது இல்லாமல் நம்ம சைட் பார்த்தீங்கன்னா கணேஷ்புரத்துக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. Coimbatore to Sakthi main road just 2 கிலோமீட்டருங்க. அன்னூர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 7 கிலோமீட்டர் தாங்க. நம்ம சைட்லேருந்து அன்னூர் 7 கிலோமீட்டர் தாங்க. கோயம்புத்தூர் வந்து ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸில் ரீச் பண்ணிடலாங்க கோயம்புத்தூர் ஜங்ஷனை. டெய்லி டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒர்க் லொக்கேஷனுக்கு கம்யூனிகேட் பண்ண இது சுலபமான இடங்க. மெயின் ஏரியாவிலேயே இருக்கனால வந்து உங்களுக்கு பெஸ்ட்டுங்க. நீங்கள் கோயம்புத்தூர் போகிறனாலும் ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஏன்னா ஃப்யூச்சர் மெட்ரோ ஸ்டேஷன் வரப்போகுதுங்க கணேசபுரத்தில். நீங்கள் அவினாசி, அன்னூர், ஊட்டி இப்படி எங்கே போனாலும் சென்டராக இருக்கிறனால வந்து இது வந்து பெஸ்ட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஊட்டி போகிறனாலும் சரிங்க, கோயம்புத்தூர் போகிறனாலும் சரி, அவினாசி போனாலும் இது பெஸ்ட்டான சைட்டுங்க.
ஸோ எல்லாத்துக்கும் சென்டராக இருக்கிறதுனால ஈஸியாக ட்ராவல் பண்ணிக்கலாங்க. அது இல்லாமல் நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா Antony matriculation school, Bharathi matriculation school இருக்குங்க. இல்லாமல் பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 2 கிலோமீட்டர்லேயே நம்ம சைட் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. பெட்ரோல் பங்க்கு 2 கிலோமீட்டர்லேயே நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இல்லாமல் Kovai to Sakthi main road just 2 kilometre தாங்க. இந்த இடம் கோயம்புத்தூர் நார்த் ஜோனில் பெரிய க்ரோத் ஆகிற ரெசிடென்ஷியல் பெல்ட்டுங்க. ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு நார்த் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெவலப் தாங்க. அதான் அடுத்தடுத்து ப்ராஜெக்ட், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வரப்போகுதுங்க. Kovai to Kurumbapalayam to Thimbam bypass வரப்போகுது, மெட்ரோ ஸ்டேஷன் வரப்போகுது. இப்படி எக்கச்சக்கமாக வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பெஸ்ட்டு நல்ல க்ரோத் இருக்குங்க இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால். ஸோ சூப்பரான சைட்டுங்க. அது இல்லாமல் நம்ம சைட் DTCP approved சைட்டுங்க. ரொம்ப சக்தி ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கிறனால வெரி ஹை ரீசேல் வேல்யூ இருக்குங்க. நீங்கள் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்ல ரீசேல் வேல்யூ கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம சைட்டில் ஹைலைட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா DTCP approved சைட்டுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. 30 அடி லே அவுட் ரோடுங்க. ஒய்டான தார் ரோடு இருக்குங்க. Just 2 kilometre Kovai to Sakthi main road. Low budget rate தாங்க. ஒரு சென்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 6.5 lakhs தான் சொல்கிறோம். Negotiable இருக்குது. இது வந்து கணேசபுரத்துக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. டெவலப்பிங் ஏரியா கணேசபுரங்க. இந்த கணேசபுரத்துக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த சைட்டை நீங்கள் இது பண்ணும்போது ஃப்யூச்சரில் ஐடியில் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம், ஃப்யூச்சரில் ரீசேல் பண்ணிக்கலாம், ரெண்டல் இன்கம் கூட வருங்க. இங்கே ரெண்டல் இன்கம்க்கு வீடு கட்டி விட்டு வாடகையும் கூட அழகாக வாங்கிக்கலாங்க. இந்த சைட்டை வந்து நேரில் பார்க்கணும், இல்லை இந்த சைட்டோட பிளாட்ஸோட ஃபோட்டோஸ் வேணும், டாக்குமெண்ட் கிளியராக இருக்கா, ரிஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில்ஸ் தெரியணுமா, எல்லாமே வந்து அழகாக நீங்கள் கீழே டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சைட் நேரில் வந்து பார்க்கணும், லொக்கேஷன் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருங்க. வீடியோஸ் எல்லாமே நம்ம கிளியராக கொடுத்துருங்க. டாக்குமெண்ட் கிளியராக இருக்குதான்னு கேட்டால் பக்காவாக கிளியராக இருக்குதுங்க. லீகலுக்கு பக்காவாக இருக்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். மேலும் இந்த சைட்டை பற்றி டீட்டெயில் தெரியணும்னா கீழே டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. நாங்கள் டீட்டெயிலாக உங்களுக்கு எல்லா விஷயமும் எக்ஸ்பிளைன் பண்ணுறோங்க. நீங்கள் கோயம்புத்தூர் லொக்கேஷனில் verified DTCP sites, farm land, commercial investment plot தேடினீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கோவை டு சக்தி மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா கணேஷ்புரங்க. கணேஷ்புரத்துக்கு அடுத்து 1 கிலோமீட்டரில் தெலுங்குலைய பிரிவு, அதுலேருந்து ரைட் எடுக்கணுங்க. ரைட் எடுத்தால் இதாங்க நம்ம சைட்டுக்கான பிரம்மாண்டமான என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுங்க. இந்த ஆர்ச்லேருந்து உள்ளே போனால் கிட்டத்தட்ட 800 பிளாட் இருக்குங்க. 800 பிளாட்லேயே கிட்டத்தட்ட ஒரு 200 பிளாட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வீடுகள் ஆயிடுச்சுங்க. இல்லாமல் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி போட்டுருக்காங்க. 60 அடி ரோட்டு மேலே நிறைய வீடுகள் ஆயிருக்குங்க. இது இல்லாமல் பெஸ்ட் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நம்ம சைட்டோட ஹைலைட்டே என்னென்னா நல்ல ஒரு லொக்கேஷனில் அட்மாஸ்பியரோடு அமைஞ்சிருக்குங்க. அதுதான் நம்ம சைட்டோட பெரிய ப்ளஸ்ஸுங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம சைட்டுக்கான செகண்ட் ஆர்ச்சுங்க.
ஆர்ச்சு பக்கத்துலேயே பாருங்கள், நல்லா கமர்ஷியலாகவும் பேக் சைடு ரெசிடென்ஷியலாக ஒரு வீடு கட்டிட்டாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து டெவலப் இருக்கிற ஏரியாவில் தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. உள்ளே போனதுமே பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டருக்கு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக செப்பரேட் பைப்லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்குங்க. அது இல்லாமல் நம்ம சைடில் பார்த்தீங்கன்னா இபி கனெக்ஷன் எல்லாமே உள்ளே வந்துடுச்சுங்க. அதான் நம்ம சைட்டோட பெரிய ஹைலைட்டுங்க. இதாங்க நம்ம சைட்டு. SPS Realtors உங்களுடைய நம்பிக்கையான ரியல் எஸ்டேட் பார்ட்னர். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான லேண்ட் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேங்க. நன்றிங்க.